அரோகரா என்றால் என்ன? அரோஹரா அல்லது அரோகரா என்பது அர ஹரோ ஹரா என்ற சொற்களின் சுருக்கம். இதற்கான பொருள் இறைவனே துன்பங்களை நீக்கி எங்களுக்கு நற்கதியை அருள்வாயாக என்பதாகும். முன்பு சைவர்கள் சைவ சமயத்தினர் இதனைச் சொல்வது வழக்கமாக இருந்தது. திருஞானசம்பந்தர் ஒருமுறை பல்லக்கில் அமர்ந்து பயணம் செய்யும்போது அவரைச் சுமந்து கொண்டு வந்தவர்கள் ஏலே லோ ஏலே லோ என்று களைப்பை குறைப்பதற்காக பாடிக்கொண்டு வந்தனர். இதைச் செவிமடுத்த திருஞானசம்பந்தர் பொருளற்ற ஒன்றைச் சொல்வதை விட பொருளோடு ஒன்றைச் சொன்னால் நல்லது என்று அர ஹரோ ஹரா என்பதை கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகு அர ஹரோ ஹரா என்று சொல்வது வழக்கமாயிற்று. காலப்போக்கில் சைவர்கள் இதனைச் சொல்லும் பழக்கம் குறைந்தது. ஆனால் கௌமாரர்கள் முருகனடியார்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி வந்த.